Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மன அழுத்தத்தை குறைக்க பூண்டை எப்படி சாப்பிடணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைய சூழ்நிலையில் உலகில் அதிகப்படியானோரை மன அழுத்தம் பாதித்துள்ளது. மனம் பாதிப்படையும் போது அதனுடன் சேர்ந்து உடலின் செயல்பாடுகளும் பாதிக்கப்படுகின்றன. மன அழுத்தம் பலவிதமான நோய்களுக்கு காரணமாக அமைகிறது. மன அழுத்தம் இருக்கும்போது நாம் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் செய்து கொண்டிருப்போம். தன்னிலை மறந்த நிலை உருவாகிவிடும். இதனை அதிகப்படியானோர் உணர்ந்திருப்போம். இந்த மன அழுத்தத்தை பூண்டை கொண்டு எப்படி நீக்குவது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முதலில் பசும்பாலை நன்றாக காய்ச்ச வேண்டும். ஒரு டம்ளர் பாலுக்கு பத்து பல் பூண்டு சேர்க்க வேண்டும். பாலில் சிறிது நேரம் பூண்டு வேக வேண்டும். இவ்வாறு வேகும்போது பூண்டில் இருக்கும் அல்லிசின் என்ற வேதிப்பொருள் மற்றும் sulfur பாலில் கலந்து விடுகிறது. பூண்டின் மருத்துவ குணம் பாலில் இறங்கியதும் இந்த பால் கசக்கும். இந்த பாலில் இருக்கும் பூண்டுகளை தனியாக எடுத்து சாப்பிடலாம். அவ்வாறு சாப்பிட முடியவில்லை என்றால் பாலுடன் சேர்த்து குடிக்கலாம். இந்த பாலில் இனிப்பு சுவைக்காக சர்க்கரை சேர்த்துக் கொள்ளலாம். சர்க்கரை ஆரோக்கியமற்றது என கருதினால் பனங்கற்கண்டு சேர்த்துக் கொள்ளலாம். பனங்கற்கண்டை வாங்கும்போது தரமானதாக பார்த்து வாங்க வேண்டியது அவசியம். பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பனை வெல்லம் மிகவும் ஆரோக்கியமானது. இதனை சர்க்கரை நோயாளிகள் கூட சாப்பிடலாம். சர்க்கரை சேர்த்து பருகுவதை விட இவ்வாறு பருகுவது மிகவும் சிறந்தது. இந்த பாலை தினமும் இரவு பருகுவதால் இரத்த அழுத்தம், மன அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற தீராத நோய்களும் தீரும். ஆங்கில மருத்துவத்தில் வாழ்நாள் முழுவதும் இவற்றிற்கு மருந்து சாப்பிட வேண்டும். ஆனால் இதில் அவ்வாறு இல்லை. நீங்கள் உண்ணும் உணவே மருந்தாக அமைவதால் பக்க விளைவுகளும் கிடையாது. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காம உடனே இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.